புதன்மேடு அளவுக்கு மீறி உயர்ந்து உப்பியிருந்தால் மோசநாசத்தில் ஈடுபட்டு பொய்யே பேசுவார். இம்மேடு பதிந்து வற்றியிருந்தால் அறியாமையும் சோம்பலும் உண்டாகும். ஆயுள் ரேகையின் மத்தியில் அல்லது புத்தி ரேகையின் நடுவில் தீவுக்குறி தோன்றியிருந்தால் அந்த வயதில் அதிர்ச்சி ஏற்பட்டு வாழ்க்கை கெட்டு வெறுப்படைந்து பரதேசியாய் ஊர் ஊராய் சென்று தர்மம் எடுத்து வாங்கி உண்டு ஏதேனும் ஒரு மடத்தில் அல்லது ஒரு திண்ணையில் உறங்குவார். புத்தி ரேகையும் இருதய ரேகையும் அருகருகே ஒரே மாதிரி சென்றிருந்தால் சூதுவாதற்ற மனமும் ஒரே எண்ணமும் நீதி நெறி வழுவாதவராகவும் இருப்பார்.